ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு vlog ஒன்று பண்ண போகிறோம். அது வந்து நம்ம வந்து டி நகர் போகிறோம்னு நினைக்கிறேன். அன்எக்ஸ்பெக்டட். வாங்க போகலாம்.
எங்கே போகிறோன்னு தெரில, வாங்க.
ஓ காய்ஸ், இப்போ நம்ம வந்து பஸ்ஸுக்கு நிற்கிறோம். பஸ் வந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறோம்.
இப்போ வந்து என்னன்னா பஸ் வரல, பஸ் வரலடா.
பஸ்ஸு பிடிக்க போயிட்டு இருக்கேன். ஓ ஓகே,
அதனால சும்மா வாக் போயிட்டு இருக்கோம்.
வாக்கிங்
சும்மா நடந்து கொண்டே இருக்கும்.
ஃபார்ட்டி நட்டபல் என்னைக்கு போய் சேருவோம் தெரியல.
ஃபுல் பஸ் வருது. என்ன பாருங்க, இன்னொரு பஸ் இருக்கா? ஒரு பஸ்ஸுமே வரல, அதனால தான் நடந்து கொண்டே இருக்கும்.
Walking ஓ நம்ம பறக்க போறோம்.
walking walking டைம் கிராஸ் பண்ணியாச்சு. இந்த எந்த சைடு போனோம்? அந்த சைடாக போனோம்.
மனுஷன் படம்
சரி, இப்போ இந்த சைடு கிராஸ் பண்ணுவோம்.
போமா, வண்டி வரும்.
நின்று நின்று
வா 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 வா, ஓடு ஓடு ஓடு.
சரி, போயிருக்கலாம்.
பைக் போடுங்க, பைக் போடுங்க, லிஃப்ட் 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 கொடுங்க. வந்தாச்சு.
இது என்னது?
என்ன வெற்றியா வந்து கிராஸ் பண்ணி வந்துட்டோம் காய்ஸ். இப்போ நம்ம வந்து அந்த சைடு போனோம், அங்கே போகலாம்.
வந்துங்க பாருங்க, எப்போ தான் இப்போ தான் வேற பஸ் போகுது, வேற சைடுல பஸ் போகுது.
ஆமா, இது ஏசி பஸ் மாதிரி இருக்கு.
இங்க பாத்தீங்களா, ஏசி பஸ் கிடையாது இது. வந்து அவங்களுக்கு இந்த மெட்ரோ மெட்ரோ ட்ரெயின் வந்து போவோம்.
ஓ
நம்ம இப்போ வந்து இங்க இருக்கோம். எப்படி லைட் எல்லாம் வெளிச்சமா இருக்கு. ட்ரெயின் போகுது பாத்தீங்களா? நம்ம ராசிக்கு ஏதோ ட்ரெயின் போகுது.
காய்ஸ், அங்கே வாங்க, ட்ரெயின் போகுது. வாங்க காய்ஸ், நம்ம இன்னும் நம்ம காய்ஸ் நம்ம வந்து இன்னும்
இந்த அசோக் பில்லர், இது அசோக் பில்லர் தானே? அசோக் அசோக் பில்லர் வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க போகணும்னு தெரியல. இப்படிதான் சம்திங் பிளான் வந்து எங்கனால மாறலாம். இங்க பாருங்க எவ்வளோ டிராஃபிக்கா இருக்கு பாத்தீங்களா?
எப்படி வேணாலும்.
செம்ம டிராஃபிக்கா இருக்கும். ஃபுல்லுமே இங்க மலை மகளிர் பஸ் தான் வந்து சம்திங் ஃப்ரீனே.
ஆமா,
எல்லாம் நம்ம ஊரே போல தான். அடுத்து வந்து இப்படியே போகிறோம், பஸ் வரவே இல்லை. ச என்ன சொல்ல, நாம எங்கே போகிறோம்னு நினச்சோம்?
நம்ம வந்து டி நகர் போறோம்.
ஆ, டி நகர் போகலாம்னு நினச்சோம். டி நகர் பஸ் ஒன்றும் அந்த சைடு போகிற பஸ் ஒன்றுமே வரல. வேற பஸ்ஸு தான் போச்சு, அந்த சைடும் போச்சு, வேற எங்கள் சைடு ஒத்திக்கு வரவே இல்லை. அதனால அசோக் பில்லர் ஓகே எங்கேயோ போகிறோம், அதை வந்து தேடி சொல்கிறோம். எங்கே ஏதோ இருக்குது.
வாங்க காய்ஸ் போலாம்.
ஸோ இதில் ஒரு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அது நடந்தே வந்தாச்சு. பார்த்தீங்களா? மேலே மெட்ரோ ட்ரெயின்
போமா போமா கேஎஃப்சி பா சாப்பிடலாமா?
போகலாமே. கேஎஃப்சியா பாச்சு போகலாமே வா.
கேஎஃப்சி சாப்பிடுமா?
இங்கே பாருங்க guys,
சூப்பரா இருக்கு எல்லா கடையும்.
அக்கா இருக்காங்க. அங்க உள்ள டெக்கரேஷன் சூப்பரா இருக்குது.
இங்க பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படுத்து கொண்டு இருக்கிறார்கள்.
Buy one get one offer is Pepsi and pizza. நம்ம பீஸோ தான் இன்னைக்கு செய்ய போறோம்ல.
ஆமா, எல்லாம் சாப்பிட சாப்பிட வேணாம்.
ஆ, சாப்பிட வேண்டாமா?
வேண்டாம், சூஸ் பண்ணியாச்சு.
கேஎஃப்சி போறோம் கைஸ், வாங்க போலாம். கேஎஃப்சி போறோம். இதான் நம்ம ஃப்ரெண்டு பாருங்க.
யார் ஃப்ரெண்டு? அங்கே பீக்ஸா கிங்டம் நோன்னு சொல்லியாச்சு. அப்புறம் இங்கே போயிட்டுருக்கோம்.
நான் முதல்ல ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னேன்.
சரி வா, பேச உள்ள வந்தாச்சு. வா, இந்த கடைக்கு போகலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். அங்கே வந்து பெப்சி இல்லையா, அதனால இங்கே வந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம். சரி, நாங்கள் உள்ளே போகிறோம். சரி, உள்ளே இருந்து என்ன காமலாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. எல்லாமே ஹார்ன் சவுண்டு, எல்லா சவுண்டுமே கேட்டுகிட்டு இருக்கு. அதனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. வேற வாங்க போவோம். இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சு வந்து கிளம்பியாச்சு. பாருங்க, எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான் முடிஞ்சு ட்ரீட்டு.
அவ்வளோதான் முடிஞ்சு நம்ம.
அடுத்து எங்க எவ சித்தப்பா வந்து வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாம், எப்படி நைட்டு பார்ப்போம், நைட்டு எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதானே?
அவ்வளோதான். Bye guys, bye bye.